அனைவருக்கும் வணக்கம். இப்போ மாதுளை சாகுபடி செய்த விவசாயியோட அனுபவத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் மாங்கரை, எங்கள் ஊர் பேர் நெட்டியவட்டி, ரெட்டியாசத்திரம் ஒன்றியத்தை சேர்ந்த பகுதி. இந்த இதில் மாதுளை நான் ஒரு எழுபது சென்டில் நட்டுருக்கணுங்க. ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு ஒரு ஊடு பயிர் மாதிரி நினச்சி தான் நட்டேன். அப்புறம் பத்தடிக்கு பத்தடி இடைவெளி வெட்டு நடுறது நல்லா தான் இருக்கிறதாக வேறு பக்கமெல்லாம் போய் பார்த்ததில் விவசாயிகள் சொன்னதை வச்சு அப்புறம் பத்தடிக்கு பத்தடியாக இதை வருஷம் பிடிச்சி நட்டோமுங்க.
ஆ
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷத்து ப ப செடிங்க.
ஆ
இதில் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து சரியான உதவி சரியான கைடு கிடைக்காதனால ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் போய் மெக்கல் வளையம், அமளி அமளி நகர் இந்த மாதிரி வெள்ளோடு பகுதிக்கெல்லாம் போயிட்டு வந்து தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களாக செஞ்சதுனால நிறையா ஆரம்ப கால பாதுகாப்பில் சில குறைபாடுகள்லாம் இருந்ததுங்க.
ஆ
தண்ணி முதல்ல தண்ணீர் பாய்ச்சதுலேருந்து மற்ற பயிர் பாதுகாப்பு பண்ணுறது வரைக்கும் ஒவ்வொன்றையுமே காலத்தில் செய்ய முடியாமல் இருந்தது. அதனால் சில செடிகள்லாம் இழப்புக்கு ஏற்பட்டிருக்கு.
ஆ
நாங்கள் செடி வாங்கினதும் வந்து செம்பட்டியில் ஒரு தனியார் பண்ணையில் வாங்கினோம்.
ஆ
இதனுடைய பேர் வந்து பல ரகம் இருக்குது ம மாதுளையில். அதில் வந்து இதனுடைய பேர் பகுவான்னு சொல்லுவோம் அல்லது பருவான்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
இது ஒரு வருஷத்துக்கு ஒரு தரக்கம்தான் இதோட சீசன் காய்க்குங்க. ஆ மூ பூவெடுத்ததுலேருந்து அஞ்சு மாதத்துல தான் இதனுடைய ஃப்ரூட்டு கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ
அங்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் ஏழா ஏழு மாதம் ஆகி போயிடும் கம்ப்ளீட்டாக ஒரு சீசன் முடிய. அதனால் இது வந்து லாங் டேர்ம் பயிராக இருக்கிறதுனால நம்ம வந்து விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்குது. கொஞ்சம் தவற விட்டாலும் இந்த பாக்டீரியா நோயில் அந்த புள்ளி விழு புள்ளி விழுகிறதுனால இதனுடைய மகசூலில் விலைவாசியில் வந்து நம்மளுக்கு த கிடைக்க மாட்டேங்குது. முழுசாக விலைவாசி நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. பாதி ரேட்டு தான் கிடைக்கிது புள்ளி விழுக விட்டால். இந்த இலைக்கண் நோய், இந்த பாக்டீரியா நோய், இந்த ரெண்டும் வந்து பழத்தில் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்
மூணு மாதம் இந்த பிஞ்சு வந்து பழமாகிறதுக்கு மூணு மாதத்துக்கு மேலே ஆகிறதுனால நம்ம வந்து ரொம்ப சூதானமாக அதை பாதுகாக்க வேண்டியிருக்குங்க. அதே மாதிரி தண்ணி கொடுக்கறது ஆரம்பத்தில் வந்து இதை வந்து கொஞ்சம் வாடை போட்டாலும் பூவெடுக்க ஆரம்பித்ததுலேருந்து எப்படியும் வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கொடுத்தா தாங்க இது வந்து நல்லாயிருக்கும். பயிருக்கு வந்து பூ எடுக்கிறது அதனுடைய தரமும் நல்லாயிருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் இது பண்ணி விட்டோம்னா அந்த வாடல் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த வாடல் நோய் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிக்குது இந்த பூ எடுக்கிற டயத்தில்.
ம்
அதோடு வந்து இதை வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நட்டுருக்கிறதுனால நம்ம இங்கே உள்ளூர் சந்தையை அனுசரித்தே நம்மளுக்கு மார்க்கெட்டு பார்க்குறதுனால நம்மளுக்கு விலைவாசி கிடைக்கிறதும் கம்மியாக தான் கிடைக்கிது. எனக்கு ஆவரேஜாக ஒரு ஐம்பது ரூபா தான் கிடைச்சிது கிலோவுக்கு.
ஆ
மற்ற பகுதியிலெல்லாம் அந்த புள்ளி விழுகாமல் செடியை நல்ல முறையில் பழத்தை ஒரு முந்நூறு கிராம் இரநூறு கிராம் கொண்டு வந்தால் நல்ல விலை கிடைக்குதுங்க. அது கீழே வந்துருச்சுன்னா விலை ரொம்ப குறையுது. இது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தரக்கம் தான் காய்க்கிறதுனால இது ஒரு பணப்பயிராக இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து இதை நடுறது வந்து சொந்தமாகவே அவங்களே மருந்தடிக்க இருக்கணும். அவங்களே வந்து இதுக்கு வந்து எல்லா வேலையும் அவங்களே களை எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்களே பார்த்தா தான் இதில் கட்டுமால் வரும். ஆள் வச்சு பார்க்குறது இந்த காலத்தில் வந்து விவசாய கூலி கிடைக்கிறது வந்து இந்த நூறு நாள் வேலையினால் க கஷ்டமாக இருக்கிறதுனால வேலையாளுகளை வச்சு இதில் இருக்கக்கூடிய வேலையை செய்கிறதுன்றது கஷ்டமாக இருக்குதுங்க. டயத்துக்கு செய்ய முடிகிறதில்ல. அதனால் யாரும் விவசாயம் பண்ணணும்னு நினச்சா முதல்ல ஒரு ஐம்பது சென்ட் நெட்டு அனுபவப்பட்டுக்கிட்டு அப்புறம் அதுக்கு மேலே அவங்களுக்கு இருக்கிற வசதி இதை வச்சு செஞ்சால் கொஞ்சம் வருமானம் உள்ள பயிர் தானுங்க. எந்த காலத்தையும் இதோட மார்க்கெட்டு ரொம்ப டவுன் ஆகாது. அந்த எண்ணத்தில் தான் நாங்கள் போட்டோம். அதே மாதிரி கிடைக்குதுங்க. ஆனால் அந்த புள்ளி விழுகாமல் அந்த இதை கொண்டு வந்தால் தான் அந்த ரேட் நம்மளுக்கு கிடைக்குது. தண்ணி வறட்சி நல்லா தாங்குது. வறட்சி எவ்வளோ வறட்சினாலும் செடி சாகிறது இல்லைங்க.
ஆ.
ஆனால் தண்ணி விட்டோன்னே உடனே பூ எடுத்து காய்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுறது. பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து ஜனவரியில் தாங்க அந்த குளிர்ப்பு குளிரும் பனியும் முடிஞ்சோடனே தான் இதோட பூ ஸ்டேஜ் ஆரம்பிக்குது.
ம்.
மார்ச் ஜூன் ஜூலையில் தான் இதனுடைய மகசூல் நம்மளுக்கு ஆரம்பிக்குது.
ஆ.
அதனால் வந்து இந்த ஆறு மாதத்துக்கு ஜூன்லேருந்து ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து தூங்குற நேரம் போக மிச்ச நேரம் பூரா இந்த செடிக்குள்ளேயே இருந்தால் தான் உங்களால் காப்பாற்றி இதில் ஒரு நல்ல மகசூல் எடுத்து குடும்பத்துக்கு பிரயோஜனமாக செய்ய முடியும். இல்லை அப்படின்ட்டு நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு தரக்கம் பார்க்கலாம், வாரத்துக்கு ஒரு தரக்கம் நம்ம போய் செடியை பார்த்தா போதும்னு இருந்தோம்னா இதில் அசு பச்சை த தத்து பூச்சி, வெள்ளை தத்து பூச்சி, அசுவினி இதெல்லாம் அந்த கொழுந்து வர்ற நேரத்தில் அதைத்தான் அதிகமாக இது பண்ணி சுருட்டிருமுங்க. சுருட்டி அந்த வளர்ச்சியை நிறுத்திடும், அந்த செடியினுடைய இதையும் ப ஆரோக்கியத்தையும் கெடுத்துருமுங்க. அதனால் நம்ம இந்த செடியினையும் நம்மளும் ஒன்றோட ஒன்று ஒரு ஆறு மாதத்துக்கு இணைஞ்சி இருந்து பாடுபட்டால் தாங்க இதில் ஏதாவது ஒரு மகசூல் எடுத்து பார்க்க முடியும். இதுதாங்க இந்த செடியினுடைய மொத்த இது.
நன்றிங்க.
ம் ஆசையினால் வந்து ரசாயன உரம் வைக்கிறத வந்து தவிர்த்துட்டுனுங்க.
அண்ணே.
முதல்ல வச்சு முடிச்சோன்னே எங்கிட்ட ஒரு நாலு அஞ்சு மாடு இருக்குங்க. அந்த மாட்டு சாணத்தை தான் ரெண்டு தடவை இது வரைக்கும் இந்த மூணு வருஷமாகவே அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நான் ஒரு ஒரு முறை வந்து கடலை புண்ணாக்கு வந்து ஒரு செடிக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் கொடுத்தேன்.
ஆ.
இப்போ வந்து இப்போவும் வாங்கி வச்சுருக்கேன் ரெடியான்னு. இந்த பூ ஆரம்பிச்சிருக்குதுங்க. இப்போ கடலை புண்ணாக்கு மாட்டு எருவை தவிர நான் அதிகமாக அதுக்கு வந்து இயற்கை இல்லை செயற்கை உரம் வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க.
ஆ.
அதனால் வந்து இது வரைக்கும் ஆனால் செடியினுடைய வளர்ச்சி இதெல்லாம் இது ரெண்டுலேயுமே எங்களுக்கு ஈடு கட்டுற மாதிரி தான் நல்லா தான் வருது.
ஆ.
இந்த நோய் வர்றது தான் கரு அந்த பாக்டீரியா நோயும் அந்த சிசு இது வர்றதுனால தான் அந்த இது க கண் நோய் மாதிரி வரும், வட்டமாக கொஞ்சம் அகலமாக வரும். அந்த ரெண்டு நோயும் தான் வந்து இந்த ப பழத்தை கெடுத்துப்பிடுது.
ஆ.
அது வந்து இயற்கையில் செய்யும்போது கொஞ்சம் பரவாயில்லைங்க. அது செயற்கையில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக பாதிக்குன்னு மற்ற விவசாயிகிட்டையெல்லாம் கேட்டதுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து நம்மளுக்கு வந்து மருந்து அடிக்கிறது வந்து இயற்கை மருந்துகளை அடித்தா தான் நான் உண்ணக்கூடிய பொருளுங்கிறதுனால ம கெமிக்கல் மருந்து அடிக்காமல் இயற்கையிலேயே கொண்டு வரணுன்றதாங்க என்னுடைய ஆசை.
அது போடுறீங்க. அது வந்து எப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடுவீங்களா, மூணு மாதமா, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை?
இல்லை இல்லை, இது ஒரு வருஷத்து பயிருங்கிறதுனால அந்த பூ ஆரம்பித்து பிஞ்சாகிற வரைக்கும் தானுங்க உரம் கொடுக்குற, அந்த இயற்கை எருவு கொடுக்குறது. அதுக்கு மேலே அப்புறம் அந்த ப காயெல்லாம் எடுத்து முடிஞ்சோன்னா அங்கிட்டு ஒரு மூணு மாதம் ரெஸ்ட்டு வந்துடும்.
ஆ
அந்த மூணு மாதம் ரெஸ்ட்டில் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதுங்க.
ஆ
மழை காலம் இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்கலாம். மழை காலமாக இருந்தால் தண்ணியை கொடுக்காம நிறுத்திக்கலாமுங்க.
நெத்திக்கல வறட்சி நல்லா தாங்கி வளருது.
வறட்சியில் வந்து இது ஒன்று முதல் தரம் தாங்கி வளரக்கூடிய மரம்.
ம்
தாங்கும், ஒரு வருஷம் இல்லை மூணு வருஷம் கூட வறட்சியாக இருந்தாலும் கூட மண்ணில் வந்து அது தாக்கு பிடிச்சி நிலம் நின்று பழையபடிக்கு துளுத்து வரக்கூடிய மரமுங்க செடி.
ஆ இதில் ஆனால் நமக்கு ரொம்ப சிரமம் அந்த பட்டு போகிறது தான், பூச்சி நிறையா தாக்குது.
பூச்சி வந்து நிறைய அசு இது துளிர் துளிர் எடுத்தோன்னவே துளுத்து பழையபடிக்கு பூ விட ஆரம்பிக்கிற காலத்தில் அசுவினி இது இது ஸ்டெம் போரர் இந்த மாதிரி த தண்டு தண்டு துளைப்பான், வாடல் நோய், இந்த மூணும் ஒரே சமயத்தில் அந்த மூணு மாதத்துக்குள்ளே செடிக்கு வருமுங்க.
ம்
அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பொதுவாக சொல்கிறது அந்த பூவை ஆரம்பித்ததுலேருந்து பழம் எடுக்கிற வரைக்கும் நம்மளும் அதுவும் ஒன்றா இருக்கணும் தூங்குற நேரம் போக. அப்போத்தான் இதை வந்து மகசூல் பார்க்கும்.
இப்போ எல்லாம் தளவெடுக்கிற சமயத்தில் நிறையா பூச்சி தான், அந்த சாறு உறிஞ்சுற பூச்சி தான்.
சாறு உறிஞ்சிற பூச்சி ஒரு பக்கம் கொழுந்த பூரா ச சப்பி அதில் இருக்கிற சத்தை எடுக்குமுங்க.
அந் ஆ
அடுத்த இதில் வந்து இந்த ஸ்டெம்போரர் வந்து இதாகும். அடுத்து வாடல் நோய், மண்ணோட வளர்த்த போ மண்ணில் வந்து வாடல் நோயும் விழுகும். இதையெல்லாம் தாண்டித்தான் நம்ம இந்த பயித்தை காப்பாற்றி கொண்டுட்டு வரணும்.
இப்போ பூவை எடுத்து பிஞ்சு எடுக்குதுல்ல, எத்தனை நாளில் வந்து காய் ஈல்டுக்கு வந்துடும் நமக்கு?
அதாங்க பூவெடுத்து துளுக்க ஆரம்பித்தா ஒரு மாதம், பூவெடுக்க ஒரு மாதம், பிஞ்சாக ஒரு மாதம், அப்புறம் மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி அஞ்சாவது மாதத்துல தான் மொதல் பழம் எடுக்க முடியுங்க.
ஆ
மொதல் க அறுவடை எடுக்க முடியும். அங்கிட்டு ஒரு அறு நான் அறுபது நாளைக்குள்ளே முடிஞ்சிருமுங்க. எல்லாம் கூடி ஒரு ஆறு மாதம்னு வச்சுக்கோங்களேன். துளுக்க ஆரம்பிச்சிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இதனுடைய மகசூல் முடிஞ்சிடும்.
ஆ அப்புறம் ஆறு மாதங்க நம்ம
அப்புறம் மூணு மாதம் ரெஸ்ட்டில் இருக்குமுங்க. அப்புறம் மூணு மாதம் பழையபடிக்கு அந்த டிசம்பர் வந்துடுமுங்க.
செடியை கொண்டு
அந்த பனிக்கும் மழைக்கும் ம மழை பனி காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் இது வந்து துளிர்க்காது. மல்லிகை செடி மாதிரின்னு வச்சுக்கலாம். மல்லிகை செடி நட்டவங்க நிறைய பேர் இந்த பகுதியில் இருப்பீங்க, அவங்களுக்கு அனுபவம் தெரியும்.
ஆ குருவி போயிடும் செடி இலை. ம் ம்
இப்போ அந்த பனி காலத்தில் மல்லிகை செடி துளுர்க்காது, அப்படியே நின்றுக்கும்.
ஆ
அப்புறம் ஜனவரி பாஞ்சு ஆயிடுச்சுன்னா துளுக்க ஆரம்பிக்கும். அதே தாங்க இந்த செடிக்கும்.
ஆ அது மாதிரி. ஆ அப்போ பழமெல்லாம் எங்கே கொண்டு போய் இங்கே நீங்களே விற்றுறீங்களா, இல்லை மார்க்கெட்லேருந்து யாரும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா?
வந்து கேட்குறவங்க பெரும்பாலும் மார்க்கெட்டில் நீங்கள் நூறுரூவாய்க்கு விற்கிதுன்னா ஐம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அந்தந்த நாளில் என்ன மார்க்கெட்டோ அதைத்தான் இங்கே வந்து நம்மக்கிட்ட வைப்பாங்க.
ஆ
அந்த வாரம் மார்க்கெட்டை தான் நம்மக்கிட்ட கேட்பாங்க. மொதல் வாரம் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டவங்க அடுத்த வாரம் முப்பது ரூபாய்க்கு கூட கேட்பாங்க, அடுத்த வாரம் அறுபது ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம்
அதனால நாங்கள் போன வருஷம் இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு நான் கொண்டு போகிற சந்தர்ப்பம் வரலைங்க.
ஆ இப்போ நீங்கள் இயற்கையிலே கொண்டு வர்றதுனால இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து <coughs> இந்த ப
அதனால விவசாயி
டேஸ்ட்டாக இருக்குதா அல்லது வந்து இந்த மண்ணுக்கும் தண்ணிக்கும் வந்து டேஸ்ட்டு கிடைக்குதான்னு இன்னும் தெரியலைங்க.
ஆ
ஆனால் பக்கத்தில் இது வரைக்கும் நான் மார்க்கெட்டுக்கு போகாமல் இங்கேயே நம்ம பக்கத்து ஊர் மக்களே, உள்ளூர்லேருந்து பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் என்கிட்ட அல்லது வெளியூரில் அவங்களுக்கு இருக்கிற சொந்தக்காரவங்களுக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி வர்றதுலேயே எனக்கு ஒவ்வொரு தரக்கமும் இதாக விற்பனை கிடைச்சதுனால எனக்கு விற்பனை பெருசாக இதில் கஷ்டம் தெரியலைங்க.
ஆ சரிங்க. அப்போ இது நட்டால் லாபங்கிறீங்களா?
நெட்டாக பாதுகாக்கணுங்க. கண்ணை இம காப்பது போல் பார்த்தா தான் இதில் வந்து, இல்லைன்னா இப்போ நடாமல் இருக்கிறது நல்லது.
ம். ரொம்ப கவனமாக பார்க்கணும் இந்த பயிரை.
ஆமாம் ஆமாம், ஆறு மூணு மாதம் அல்லது நாலு மாதம் கவனமாக பார்க்கணுமுங்க.
பார்த்தோம்னா நமக்கு நல்ல வ
நல்ல வருமானம் உள்ள, அல்ல ஸ்டாண்டர்டான விலை வருமானம் உள்ளதுங்க. அதாவது ஐம்பது ரூபாய்க்கு கீழே இது வரைக்கும் நான் விற்றது இல்லைங்க.
ஆ
ஏதாவது ரொம்ப கழிவாக இருக்கிறது மட்டும்தான் முப்பது ரூபாய்க்கு விற்பேன். இல்லைன்னா தரமான பழமெல்லாம் ஐம்பது எண்பது இப்படி நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க. நம்ம இதவே நிறையா ப்ரொடியூஸ் பண்ணால் ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் செய்கிறவங்க மார்க்கெட்டுக்கு அனுப்புனீங்களாக்கும் உங்களுக்கு இன்னும் நல்ல ரேட்டு கிடைக்கும். ஆனால் அந்த புள்ளி நோய் விழுகாமல் கொண்டு வந்துட்டிங்களாக்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா நூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க.
காய்.
ம் கா பழம் பழத்தை அந்த மாதிரி அனுப்பலாமுங்க.
ஆ
அதோடு இது பகுவா வெரைட்டிங்கிறது வந்து தோல் தடிமனாக இருக்குமுங்க.
ஆ
குறைஞ்சது அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் அதனுடைய தன்மை பாலிஷும் அந்த நிறமும் மாறாதுங்க, அந்த திக்னஸும் குறையாது. அப்போ பார்த்தோம்னா ஒரு ஏழு நாளைக்கு நம்ம சாதாரணமாக லே ப பேக்கேஜ் பண்ணுறதுல பிரச்சனையே இல்லைங்க. பட்டு இந்த ச சலன் சாக்கு இல்லைங்க, இந்த பட்டு சாக்கில் கூட நம்ம போட்டு கட்டி கொண்டு போகலாம்.
ஒரு ரோஸ் கலரில் இருக்கே அந்த சாக்கில் கூட கொஞ்சம்.
அந்த சோ எந்த சாக்கு பட்டு சாக்கில் எந்த சாக்கு வேணுனாலும் நைலான் சாக்கில் போட்டு கொண்டு போகலாமுங்க.
ஆ
சேதாரம் வராது. இது தக்காளி மாதிரி சேதாரம் வராதுங்க.
ம்.
அழகாக மூ ஐம்பது கிலோவா அல்லது நாற்பது கிலோவா பே கட்டி கட்டி நம்ம கொண்டு போகலாம். மதுரை கொண்டு போகலாம், திருச்சி கொண்டு போகலாம், அல்லது கோயம்புத்தூர் கொண்டு போகலாம். அங்கே மாதிரி இருக்கிற மார்க்கெட்டோடு நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டு ரெகுலராக போனோம்னா நல்ல விலை கிடைக்குமுங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆ ஆ.
நன்றிங்க. உங்களுக்கு மக்கள் விவசாய மக்களுக்கும் நன்றி. ம்.